ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கிருபையாய் பாதுகாத்து இந்த நாளுக்கு வேண்டிய நன்மையும் கிருபையும் தொடர பண்ணுவாராக. யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனம். பாளயத்தின் வாசலில் நின்று கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையத்திலே கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி வைத்து தேவனுக்கு கொடுக்கிற மகிமையை அதற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மோசே கீழே இறங்கி வந்து பார்த்து மிகவும் கோபமடைந்து அதை அடித்து உடைக்கிறான். உடைத்த பிற்பாடு இந்த வார்த்தையை சொல்லுகிறான், கர்த்தர் பட்சத்தில் நிற்கிறவன் யார்? அவர்கள் எல்லாரும் என்னிடத்திலே வரக்கடவர்கள் என்று. அந்த கூட்டத்தின் நடுவிலிருந்து ஒரு கூட்டத்தார் சற்றும் யோசிக்காமல் மோசேயின் பக்கத்திலே வந்து நின்றார்கள். அவர்கள்தான் லேவி புத்திரர். இந்த லேவியை குறித்து வேதம் நமக்கு காண்பிக்கிறது. யாக்கோபுக்கு பிறந்த குமாரர்களில் ஒருவன் தான் இந்த லேவி. இந்த லேவியும் சிமியோனும் செய்த ஒரு செயலின் நிமித்தமாக யாக்கோபு தன்னுடைய கடைசி நாட்களிலே தான் மரணமடைவதற்கு முன்பதாக பனிரெண்டு பிள்ளைகளையும் தன்னிடத்தில் வரவழைத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற நேரத்தில் இந்த லேவியை சபித்ததை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எல்லார் தலையிலும் ஆசீர்வாதம் விழும்போது லேவியின் தலையிலே சாபம் விழுந்தது. சாபம் என்பது அது நீங்கும் வரைக்கும் தலைமுறை தலைமுறையாய் தொடரக்கூடியது. அப்படிதான் இந்த லேவியின் மேல் விழுந்த சாபம் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு சத்தம், இப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு கிருபை கொடுக்கப்படுகிறது. என்ன? கர்த்தர் பட்சத்தில் நிற்கிறவன் யார்? அவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வரக்கடவர்கள்.
எல்லாரும் யோசித்துக் கொண்டிருக்கும் போது சாபத்தை தலையிலே சுமந்து கொண்டிருந்த லேவி, அந்த சாபம் ஆசீர்வாதமாய் மாற தேவன் கொடுத்த அந்த கிருபையை அவன் கொஞ்சமும் யோசிக்காமல் பயன்படுத்தினான். அவன் என்ன செய்தான் தெரியுமா? மோசையினிடத்திலே வந்து நிற்கிறான். லேவி புத்திரர் மோசையினிடத்தில் வந்தார்கள். எதற்காக? கர்த்தர் பட்சத்திலே நிற்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்களுக்கு ஒரு நற்செய்தியை இந்த நாளிலே இயேசுவின் நாமத்திலே சொல்ல விரும்புகிறேன். தலைமுறை தலைமுறையாய் தொடருகிற சாபம் ஆசீர்வாதமாய் மாற வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இயேசுவின் இடத்திலே வாருங்கள். இந்த லேவி புத்திரர் மோசையினிடத்திலே வந்தார்கள். எதற்காக? கர்த்தர் பட்சத்தில் நிற்க. அதன் பிறகு மோசே தன்னுடைய கடைசி நாட்களிலே கர்த்தருடைய ஆவியின் பலத்தினாலே ஒவ்வொரு கோத்திரத்தாரை ஆசீர்வதிக்கும் போது, உபாகமம் முப்பத்தி மூன்று பதினொன்றுல லேவியை குறித்து ஆசீர்வதிக்கும் போது இப்படி சொல்லுகிறார்: கர்த்தாவே, நீர் அவன் சம்பத்தை ஆசீர்வதிப்பீராக. அன்று தகப்பனிடத்திலே சாபத்தை கேட்டவன் இப்பொழுது ஆசீர்வாதத்தை கேட்கிறான். அதற்கு காரணம் என்ன? அவன் கர்த்தர் பட்சத்திலே வந்து நின்றான். கர்த்தர் பட்சத்திலே நிற்பது என்பது கர்த்தரோடு இருப்பது, கர்த்தர் சொல்லுகிற காரியங்களுக்கெல்லாம் செவிசாய்த்து அதை செய்ய ஒப்பு கொடுப்பது, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபடாதிருப்பது. இவர்கள் கர்த்தர் பட்சத்தில் நிற்க வந்தபோது இவர்கள் தலைமுறையினர், இந்த கோத்திரத்தார் முழுவதுமே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இதனுடைய மேன்மை என்னவென்றால், ஒவ்வொரு கோத்திரத்திற்கென்று ஒவ்வொரு சுதந்திரம் பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. ஆனால் லேவிக்கு எந்த சுதந்திரமும் பங்கிட்டு கொடுக்கப்படவில்லை. கர்த்தர் சொன்னார், நானே அவனுடைய சுதந்திரம், நானே அவனுடைய பங்கு என்று. அதனுடைய மேன்மை என்ன தெரியுமா? எல்லா கோத்திரத்துக்குள்ளேயும் லேவி புத்திரர் இருந்தார்கள். ஏனென்றால் லேவி புத்திரர் இருந்தால்தான் அந்தந்த கோத்திரங்கள் ஆசீர்வதிக்கப்படும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீ கர்த்தரோடு இருந்தால், நீ கர்த்தர் பட்சத்துல வந்து நின்றால், கர்த்தருக்கு எதிராய் உன்னை மாற்றுகிற காரியங்களை வெறுத்து தள்ளி கர்த்தரண்டை வந்தால் நீ ஆசீர்வதிக்கப்படுவது மாத்திரமல்ல, நீ எங்கு இருக்கிறியோ அந்த கூட்டத்தார் உன் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் அப்படியே உங்களை மாற்றுவாராக என்று மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அப்படியே நம் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? ஆமே. நல்ல தகப்பனை, இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றி ஆண்டவரே எங்களை மகிழ பண்ணுகிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். உம் பட்சத்திலே வந்திருக்கிறோப்பா, உம் பட்சத்திலே வந்திருக்கிறோம். தயவாய் அங்கீகரித்துக் கொள்ளும், கிருபையாய் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.